வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி அகலம் மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க. ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இருபது வருடமான தென்னை மரம்ங்க. காப்பல் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்திஅணை பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க, தொட்டி இருக்குதுங்க, ஃப்ரீ ep இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இருபது வயதான தென்னை மரம்ங்க. ஐம்பது தென்னை மரம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வச்சுருக்குறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மூணு போர்வெல் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ ep இருக்குதுங்க. கம்பர்சர் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அறுபது சென்டில் பார்த்தீங்கன்னா சின்ன மரம் வச்சுருக்குறாங்க. வச்சு ரெண்டு மாதம் ஆச்சுங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க.
நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு ஸ்கொயராக வந்துருங்க. லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மெயின் ரோடுமே நியரஸ்ட்டாக வருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடும் மூணு கிலோமீட்டர் இருக்குதுங்க. Pollachi to Dharapuram மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்டில் மாட்டுக்கு தீவன பயிராக மணம்பில் போட்டிருக்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் மொத்த விலையாக எழுபத்தி ஆறு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.